எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே கிறிஸ்துவை பின்பற்றுகிற தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்குள்ள இருக்க வேண்டிய ஒரு பாவம் தைரியம் பயப்படாத இருதயம் எதை குறித்தும் பயப்படாத ஒரு தேவ தைரியம் நம்முடைய இருதயத்தில் கண்டிப்பாக இருக்கும் பாருங்க சங்கீதக்காரன் சங்கீதம் மூன்றாம் சங்கீதத்தில் சொல்றாரு ஆறாவது வசனத்துல எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாயிரம் பேருக்கும் நான் பயப்படேன் அப்போ எவ்வளவு பெரிய தைரியம் இன்னைக்கு ஒரு மனுஷன் நமக்கு விரோதமா எலும்பி எல்லாம் இரு நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொன்னாலே நம்ம பயந்து ஐயோ அந்த மனுஷன் சண்டைக்கு வந்துடுவானோ வீட்டுக்கு வந்து ஏசிடுவானோ இல்ல ஆளை வச்சு அடிச்சு விடுவானோ பாருங்க பயந்து தொலைக்கிறோம் ஆனா சங்கீதக்காரன் சொல்றாரு எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாயிரம் பேருக்கும் நான் பயப்பட மாட்டேன் ஒரு பயப்படாத இருதயமே ஆசிர்வதிக்கப்பட்ட இருதயம் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே கத்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது என்று சொல்லும் பொழுது கத்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனத்துக்கு தேவன் கொடுக்கிற ஒரு பெரிய கிருபு என்ன தெரியுமா எதை குறித்தும் பயப்படாத ஒரு தைரியம் தைரியமுள்ள இருதயம் ஆனா இன்னைக்கு கிறிஸ்தவர்களை பார்த்தா அன்னைக்கு ஒரு தம்பிட்ட பேசிட்டு இருக்கேன் சொல்றான் இந்த நெஞ்சு பகுதியில ஒரு சின்ன கட்டி சோப்பு கலரா வந்துச்சு அதை பார்த்தோன்னு பயந்துட்டேனே என்னமா இருக்குமோ ஏதா இருக்குமோன்னு பயந்துட்டேன் நம்ம பயப்படுறோம் பாருங்க அன்னைக்கு ஒரு அம்மாட்ட பேசிட்டு இருந்தேன் அவங்க சொன்னாங்க ஐயா காலையில எப்பவுமோ மூணு இட்லி சாப்பிடுவேன் ஐயா ஆனா நேற்று கூட ஒரு சப்பாத்தி சாப்பிட்டுட்டேன் என் வயிறு உப்பிக்கிட்டே இருக்கு பயமா இருக்குயா எதுவும் ஆயிருமோ பாருங்க கத்தருடைய பிள்ளைகள் இன்னைக்கு எது எதுக்கு இல்லாமோ பயந்துட்டு இருக்கிறாங்க பெரும்பாலும் மரண தான் இருக்கு ஏன் பயம் வருது தெரியுமா ஒன்று நீங்கள் தேவனுக்குள்ள இல்லை இல்லைன்னா தேவன் உங்களோடு கூட இல்லை தேவன் உங்களோடு கூட இருப்பார்னா உங்களுக்கு பயமே இருக்கார் அதனால தான் ஒரு பக்தன் அழகா பாடுறார் நான் பயப்படும் நாள் இனி கத் நீங்க பயப்படுகிற கத்தர நம்புங்க அண்டுட்டு ஒரு கிருபை கேளுங்க அண்டு நானும் எதை குறித்தும் பயப்படாதபடிக்கு தைரியமா வாழ்ற ஒரு கிருபை எனக்கு தாங்கன்னு கேளுங்க ஆமா ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுக்குள் நான் வாழ்கிறோம் என்பதற்கு ஒரு அடையாளம் பயமற்ற இருதயம் நீங்க எதை குறித்தும் பயப்படாம தைரியம் உள்ளவர்களா இருக்கிறதே ஒரு ஆசீர்வாதம் ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே ஒரு சின்ன காரியமோ பெரிய காரியமோ ஏதாவது ஒன்று குறித்த பயம் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா ஜோமனிட்டே இருங்க இந்த பயத்தை எடுத்து போடும் இந்த பயத்தை எடுத்து போடும் பயத்துக்கு என்ன தூ நீங்கள் ஆக்கி வெற்றியும் சொல்லி ஜோமனுங்க கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க எந்த பயமும் இல்லாமல் தைரியமா சந்தோஷமா சமாதானமா ஆசீர்வாதமா இருப்பீங்க நம்ம ஜோமனோமா எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே இந்த பரிசுத்தமான காலை வேலை காயம் வச்சு தோத்துரிக்கிறோம் கத்தருடைய நாமம் தரிப்பிக்கப்பட்ட உமது பிள்ளைகள் பயப்படாதபடிக்கு தைரியமா வாழ இங்க கிருப தர வேண்டுமாய் ஜபிக்கிறேன் எவர்களுக்குள்ளெல்லாம் பயம் கிடக்கதோ பயத்தின் ஆவி இருக்கிறதோ அதை வேரோடு புடுங்கி எடுத்து நாமத்தை மகிமைப்படுத்தும் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் எல்லா பயத்தின் ஆவியம் ஏசுவின் நாமத்துல விலகி போவதாக கிருப முது பிள்ளைகளை தாங்கட்டும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே ஆமே புரியமானவர்களே பயமற்ற ஒரு வாழ்க்கைக்காக ஜெபியுங்க காத்திருங்க பெற்றுக்கொள்ளுங்கள் கத்திர பொழுது உங்களை திடப்படுத்துவார் காட் பிளெஸ்ஸிங்